நம்மை குறித்த அவருடைய நினைவு என்ன தெரியுமா? எரேமியா 29:11 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்களை குறித்த நினைவுகளை நான் அறிவேன், அவைகள் தீமைக்கு அல்ல சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளே. கரங்களை உயர்த்தி ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். சத்துருவுக்கு ஏன் உங்களை பிடிக்கல தெரியுமா? ஏன்னா உங்களை அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால. சத்துரு உங்களை ரொம்ப டார்கெட் பண்றான்னு புரிஞ்சுக்கோங்க, பரலோகத்துக்கு நான் ஃபேவரேட். நம்ம வாலிப பிராயத்துல நம்மளை அட்டாக் பண்ண பார்ப்போம். அடுத்து நம்முடைய தலைமுறை எழும்பும் போது தலைமுறை மேல அட்டாக் பண்ண. ஏன் இவ்வளவு வெறி, ஏன் இவ்வளவு பிரச்சனை? ஏன்னா கர்த்தர் நம்மை விரும்பி தெரிந்தெடுத்திருக்கிறார். ஒரு சத்தியத்தை கேளுங்கள். நம்மை குறித்து மொத்த தீமையை நினைச்சிட்டு இருக்கிறான் தெரியுமா? அவன் யுத்தத்துல தோற்றவன். நம்மை குறித்து நன்மையை நினைச்சிட்டு இருக்கிறார் தெரியுமா? அவர் யுத்தத்துல ஜெயித்தவர். அவர் தான் நமக்கு பிராமிஸ் பண்ணுகிறார், நான் எருசலேமுக்காகவும் சீயோனுக்காகவும் மகா வைராக்கியமாக இருக்கிறேன். நல்ல கரங்களை தட்டி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். காலை வேளையில உங்க கண்களையும் உங்க கவனத்தை